சுமை தூக்கும் பணியாளரை வருகை பதிவின் பெயரை பதிவிடு, பதிவிடு, பதிவிடு. வருகை பதிவேட்டில் பேரை சேர்த்திடு.
பதிவிடு, பதிவிடு, வருகை பதிவேட்டில்
வருகை பதிவேட் பேரை சேர்த்திடு, சேர்த்திடு, சேர்த்திடு. வழங்கிடு, வழங்கிடு.
நிலுவையில் உள்ள 60% கூலி உயர்வை வழங்கிடு, வழங்கிடு. தமிழக சுமை தூக்கும் தொழிலாளரை வஞ்சிக்காதே சார். எந்த துறையிலையும் கிடையாது. சிவில் சப்ளை துறையில தான் 25ஆம் தேதி சம்பளம். எந்த நிர்வாகத்திலையும் கிடையாது. 25ஆம் தேதி புல் சம்பளம். நாங்க வேலை செஞ்சா வார கூலி பிடிக்கிறதுக்கு இதுவரையிலும் கிடையாது. நிர்வாகத்துல ஒரு வாரம் வேலை செஞ்சா 4 நாள் 3 நாள் வச்சுன்னு கொடுக்குறாங்க கூலியை. ஏன் இந்த மாதிரி செய்யறது? எதுக்கு செய்யறாங்க? சனிக்கிழமை கூலிய புதன்கிழமை வியாழக்கிழமை கொடுக்குறாங்க. ஒரு மணி நேரம் நிக்கிறதுக்கு என்ன சார் உங்களுக்கு கால் வலிக்குதா? ஏன் எங்க உரிமையை தானே கேக்குறேன்.
நல்லா கை நல்லா தூக்கும்பா.
அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. சுமை தூக்கும் தொழிலாளரை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.